அருவருப்புகள். சபைக்குள்ளே வேதம் சொல்லுது, சபைக்குள்ளே அருவருப்பான காரியங்கள் எதுவும் என்ன செய்யாது, ஒன்றும் அதில் பிரவேசிப்பாது. அருவருப்பான காரியங்கள் ஒன்றுமே சபைக்குள்ளே என்ன செய்யாது, வராது. சபை என்பது ஒரு சுத்தமான இடம். சபை என்பது தேவன் உலாவுகிற இடம். வேதத்தில் வாசிக்கிறோம், அவர் ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது. பொன் குத்து விளக்குகள்னா அது சபையை குறிக்கும். அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்போது ஏழு பொன் குத்து விளக்குகள் மத்தியில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது அப்படின்னா, சபைகளுக்கு நடுவில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது. சபைக்கு நடுவில் தேவன் என்ன செய்கிறாராம்? உலாவுறார். மோசே கிட்ட சொல்றாரு, உங்கள் நடுவிலே வாசம் பண்ணும்படி எங்களுக்கு என்ன செய்ய, ஒரு கூடாரத்தை உண்டு பண்ண. ஆதியிலிருந்து கர்த்தர் நம்மோடு கூட வாழ வேண்டும், பேச வேண்டும், இருக்க வேண்டும் என்று, உலாவ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆதியிலிருந்து கர்த்தருடைய ஆசை தான். ஆதி ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், ஏதேன்லேயே ஆண்டவர் என்ன செய்கிறாரு, பகலில் குளிர்ச்சியான வேளையிலே ஆதாமோடு கூட உலாவும்படி வந்தார். ஏழு ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பைபிளில் வாசிக்க முடியும், ஏழு ஸ்டேஜாக தேவன் மனுஷனை விட்டு தூரம் போவார். இன்னும் சொல்ல போனால் மனுஷன் தேவனை விட்டு தூரம் போவான். முதல்ல தேவன் உலாவுவதை நிறுத்துவார், ஏன்னா மனுஷன் பாவம் செஞ்சிருவான். அப்புறம் என்ன செய்வார், உங்கள் நடுவில் வாசம் பண்ணும்படி ஒரு கூடாரத்தை போடும்பார். அதையும் மனுஷன் தப்பு செஞ்சிருவான், உடனே கூடாரத்தை பேத்து புறம்பே போட்டுருவான். மூன்றாவது, தேவன் பேசுவதை நிறுத்துவார். மக்கள் சொல்லுவாங்க, தேவன் பேச வேண்டாம், மோசே பேசட்டும். தேவன் பேசுவதை நிறுத்துவார். அதற்கு பிறகு தேவன் கேட்பதை நிறுத்துவார். உங்க உங்களுடைய ஜெபங்களை நான் கேட்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்திருப்பார். அதுக்கப்புறம் என்ன செய்வார், கேட்கறதை நிறுத்துவார். இப்படி ஏழு ஸ்டேஜ். கடைசியாக கர்த்தர் உங்கள் நடுவில் நான் வாசம் பண்ண மாட்டேன்னு சொல்லி தேசத்தை விட்டு புறஜாதியார்கிட்ட போயிடுவார். புறஜாதியார், அதனால தான் புறஜாதியார் காலம்னு ஒன்று வரும். இஸ்ரவேல் ஜனங்களை பாபிலோனுக்கு கொண்டு போகிறாங்களே, காரணம் என்னன்னா தேவன் தேசத்தை விட்டு தூரம் போயிடுவார். ஏழு ஸ்டேஜ் தேவன் வந்து அந்த இடத்துல செய்வார். அதே மாதிரி தான் இன்னைக்கும் ஆண்டவர் முதலாவது சபைகளுக்கு நடுவில் உலாவிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் இந்த சபைக்கு நடுவில் அருவருப்பு காணும் போது, சபைகளுக்குள்ளே அருவருப்பு வரும்போது கர்த்தர் சபையை விட்டு தூரம் போவேன்னு சொல்றார். எசேக்கியேல் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா?
ம் ம் அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா?
என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு
என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு
என்னை தூரமாய் போக பண்ணும்படியான
என்னை தூரமாய் போக பண்ணும்படியான தேவனுடைய ஜனங்கள்
இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை
இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை.
காண்கிறாய் அல்லவா?
சபைகளுக்கு நடுவில் அருவருப்பு வரும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவன் சபையை விட்டு தூரம் போவார். எசேக்கியேல் எட்டு ஆறுல வேதம் என்ன சொல்லுது, சபையில் அருவருப்பு வரும்போது கர்த்தர் என்ன செய்வாராம், தூரம் போவார். இன்னும் லிட்ரலா எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கேட்டீங்கன்னா, வேதம் தெளிவாக சொல்லுது, பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய ஆலயம் வெளியே இருந்துச்சு, ஆண்டவர் ஆலயத்துக்குள்ள வாசம் பண்ணார். இப்போ புதிய ஏற்பாட்டில் நாமே அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். கைகளால் கட்டின ஆலயத்தில் அவர் என்ன செய்வதில்லை? வாசம் பண்ணுகிறதில்லை. இப்போ நாம தான் ஆலயம். இதற்கு நடுவில் அருவருப்பு தோன்றும் போது கர்த்தர் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு தூரம் போவார். எப்படி ஆசாரிப்பு கூடாரத்தில் மூணு இடம் இருந்துச்சு, பலிபீடம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்தலம். அதே மாதிரி சரீரம், ஆத்மா, ஆவி, அதான் மகா பரிசுத்த ஸ்தலம். அன்னைக்கு ஆண்டவர் வந்து எப்படி அவங்கள விட்டு தூரம் போனாரோ அதே மாதிரி இன்னைக்கு தேவன் நம்முடைய ஆலயத்தை விட்டு தூரம் போறார். காரணம் அருவருப்பு. இன்னைக்கு சபைகளுக்குள்ள அருவருப்பு.